அந்த மாதிரியான மகிழ்ச்சி ததும்பக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான ஒரு அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. ஆனாலும் இந்த முக்கியமான கிடைக்கக்கூடிய தன லாபம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. குழந்தைகளுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு வேற லெவல். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி வரையிலான ஒரு வார கால ராசி பலன்களை நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். புரட்டாசி மாதம் பன்னிரெண்டுல இருந்து பதினெட்டு வரையிலான ராசி பலன்களை பார்க்க போறோம். நமது துலாம் ராசிக்காக மட்டுமே. ஸோ நமது Thulam today rasi palan சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வார கிரக நிலைகள் மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட டெய்லியுமே மாற்றங்கள் இருக்கு நண்பர்களே. ஐந்து விதமான மாற்றங்கள் இருக்கிறது. முதலாவது மாற்றமாக முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை அன்னைக்கு புரட்டாசி பதிமூணு அன்னைக்கு சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக அக்டோபர் ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி பதினாலாம் தேதி சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குரு மற்றும் ராகுவுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. மூன்றாவது மாற்றமாக மூன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை, அதாவது தமிழ்ல புரட்டாசி பதினாறாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மீண்டும் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து விடுகிறார் நண்பர்களே. நான்காவது மாற்றமாக அக்டோபர் நாலாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு புரட்டாசி பதினேழு அன்னைக்கு செவ்வாய் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள் தவிர கடைசி மாற்றமாக அக்டோபர் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை, அதாவது புரட்டாசி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மீண்டும் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான ஐந்து விதமான மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் முக்கியமான சில காரியங்களில் அதிகமான முயற்சிகள் நீங்கள் செய்து முன்னேற்றகரமான அற்புதமான நல்ல பலன்களை அடையக்கூடிய ஒரு முன்னேற்றகரமான அற்புதமான சிறந்த வாரங்க இன்றைய தினம். இருந்தாலும் இந்த வாரத்துல செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமையில காலை, அதாவது செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் முதல் சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குதுங்க. ஸோ அந்த சந்திராஷ்டம தினத்துல மட்டும் நமது தினசரி வீடியோவை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. அந்த வாரம் மிக மிக சிறப்பாகவே இருக்கும் நண்பர்களே. கூடுமான வரைக்கும் இந்த வாரம் நீங்க பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான எதிர்ப்புகள் எல்லாமே, தொல்லைகள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைதுங்க. எனவே அதை பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் அற்புதமான ஒரு வாரம். சில காரியங்கள் நினைத்தபடியே நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஜென்மத்துல கேது இருக்கிறதுனால சின்ன சின்ன ஆரோக்கிய தொல்லைகள் வரலாம். அதனால நீங்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. குறிப்பாக இந்த வாரம் உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. கொஞ்சம் கட்டுப்பாடோட இருந்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும் நண்பர்களே. முக்கியமான சில விஐபிகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. ஏன்னா புதிய பிரமுகர்கள், முக்கியமான விஐபிகளுடைய நட்புறவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல அனுகூலமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு உங்களுக்கு நினைச்சபடி நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் உணவு கட்டுப்பாடு மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. குழந்தைகளோட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டு. எனவே முடிந்தவரை அவர்களுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க.
புதிதாக சில லட்சியங்களை உருவாக்கி நீங்கள் இந்த வாரம் வேலை பார்ப்பீங்க. அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலைகள், ஆரோக்கியமான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கிறது. எனவே சிறந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. வியாபார வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்த தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு புதிய புதிய வாடிக்கையாளர்களுடைய அறிமுகம் நிறைய கிடைக்கும் நண்பர்களே. அப்படி கஸ்டமர் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா வேலை பளுவும் கூடும். அந்த உங்களுக்கு இந்த வாரம் அந்த வேலை பளு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதனால் பிஸியாகவே இருப்பீங்க வியாபாரிகள். அதே நேரத்துல கூடுதலாக இன்கமும் கிடைக்குங்க. அதனால இந்த வாரம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. ஒர்க் லோடுக்கு தகுந்த மாதிரி வருமானமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அதிக பணம் ஈட்டக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. அதனால வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம் இருக்குது, கூட்டுத்தொழில் இருக்குது அப்படின்னா சில பங்குதாரர்கள் உங்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கலைஞர்கள் இந்த வாரத்துல புதிய புதிய வாய்ப்புகள் பெறுவதில் கொஞ்சம் அதிகமான கவனம் செலுத்துவீங்க. அதன் மூலமாக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. இந்த வாரம் மிகச்சிறந்த ஒரு வாரமாக அமைகிறது. வியாபார வாழ்க்கையில கடல் தாண்டி செல்லக்கூடிய யோகம் கூட சில பேருக்கு இருக்கிறது. எனவே வெளிநாடு தொடர்பான வியாபார முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. சரிங்க, நான் ஆஃபீஸ்ல வேலை செய்யறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் காரியங்களை நினைத்தபடி முடித்துக் கொள்ளக்கூடிய நல்ல சூழல் இருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக டக்கு டக்குன்னு கிடைச்சிட்டே இருக்கிறதுக்காக இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களது அலுவலக பணிகளில் நீங்கள் உடனடியாக சில காரியங்களை செய்து முடித்தே ஆகணுங்க. நீங்க நினைச்சிருப்பீங்க அப்புறமா இந்த காரியத்தை பண்ணிக்கலாம், இப்போதைக்கு வேற வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உயரதிகாரிகள் கட்டாயப்படுத்துறதின் பேர்ல, அவங்களோட விருப்பத்தின் பேர்ல நீங்க சில வேலைகளை உடனடியாக முடிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம் நண்பர்களே. உத்தியோக மாற்றம் செய்யலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் கூட உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அலுவலக பணிகள் நிமித்தமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. நீங்க செய்யக்கூடிய பணிகள்ல நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுது. எனவே நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க. அது உங்களுக்கு மாற்றங்கள் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படக்கூடிய நல்ல யோகமும் இருக்கு நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்துல குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவுமே வராதுங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாகவே இருக்குங்க. இந்த வாரம் உங்க வாழ்க்கை துணையினுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய தாயார் வழி உறவுகள்ல நீங்க கொஞ்சம் கண்ணியமாக நடந்து கொள்வீங்க. இந்த வாரம் உங்க மாமியார் கூட நீங்கள் சிறப்பாக நல்ல ஒரு புரிதலோட நீங்கள் வந்து நடந்து கொள்வதன் மூலமாக உங்க வாழ்க்கை துணை உங்களிடம் கண்ணியமாக மிகச்சிறப்பாக நல்ல அன்பு செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால குடும்ப வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையும். கூட இருக்கக்கூடிய உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெரிய பாதிப்புகள் எதுவுமே வராது. குடும்ப வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக அமையக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. தேச மனப்பான்மை கொண்ட சில நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்குங்க. பாசத்தோடு பழகுவதற்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வழிமுறைகள் அதன் மூலமாக ஏற்படும். சில புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறுங்க. பண வரவும் குடும்பத்திற்காக பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் இப்போது குடும்பத்துல இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே இந்த வாரம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு வாரமாகவே அமைகிறது. சரிங்க, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சி ததும்பக்கூடிய நல்ல யோகம் தான் இருக்கிறது. உங்களது அன்புக்குரியவருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிட்டு நீங்கள் காதல் வயப்பட்டு ரொமான்டிக்காக இருக்கக்கூடிய நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க.
நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி ஒருவருக்கொருவர் சிறப்பாக நல்ல ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து கவனித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை மற்றும் உங்களது காதல் வாழ்க்கை என அனைத்துமே சூப்பராக அமையக்கூடிய நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை காதல் வாழ்க்கையில் இருக்கிறது. எனவே முடிந்தவரை நேரத்தை உங்களது மனம் கவர்ந்த அன்புக்குரியவருக்காக நீங்கள் ஒதுக்குங்கள் நண்பர்களே. கல்வியில மாணவர்களுக்கு உயர்கல்வி படிக்கலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு இலக்கியம் சார்ந்த செயல்பாடுகளில் புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை, முன்னேற்றகரமான சூழ்நிலை, சிந்தனை வளம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு இருந்தாலும் விளையாட்டுகளில் கொஞ்சம் குறைச்சிக்கிறது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக கல்வி வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். பரிகாரங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு துளசி மாலை சூட்டி வணங்கி வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். அதை மறக்காமல் பரிகாரமாக நீங்கள் பெற்றுக்கொண்டு அதை செயல்படுத்துங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. மொத்தத்தில் இந்த சந்திராஷ்டம தினத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நம்ம இது தினசரி வீடியோ வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாதுங்க. அற்புதமான ஒரு வாரமாக அமைகிறது. நல்ல ஒரு லட்சியங்கள் மனதில் உதயமாகக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு வாரம். பண வரவுகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்கிறது. புதிய நட்புறவுகள் மேம்படும். குழந்தைகளுடன், குடும்பத்துடன், நீங்கள் உங்களது காதலருடன் அதிகமான சிறப்பான ஒரு மகிழ்ச்சியை பெறக்கூடிய நல்ல ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமைகிறதுங்க. எனவே அற்புதமான ஒரு வாரம் இந்த வாரம். நீங்கள் சந்திராஷ்டம தினத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக நமது இன்ஸ்ட்ரக்ஷனை தினசரி வீடியோல பார்த்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிறந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஆனா ஏனோ தெரியல, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கிறது இல்லை, லைக்கும் பண்றது இல்லை. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். ஸோ நமது துலாம் ராசி நண்பர்கள் மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் மற்றும் அடுத்த வார ராசி பலன்களும் தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். தினசரி வார பலன்கள் ரெண்டுமே நீங்க அனுபவிக்க முடியும். பார்த்து நமது பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். கூடவே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க கருத்துக்களை தயங்காம கமெண்ட் செக்ஷன்ல நீங்கள் தெரிவிக்கலாம். Thank you friends. Have a wonderful week this week.